திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகையை முன்னிட்டு 5 நாட்களுக்கு கட்டணம் இல்லாமல் தரிசனம் செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை தெப்ப திருவிழா நடைபெற்று வருகிறது. இதையொட்டி மூலவர் முருகனுக்கு அதிகாலை 1 மணி அளவில் பஞ்சாமிர்தம், பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் உள்ளிட்டவை செய்யப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் மற்றும் அண்டை மாநிலமான ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். வெளிநாட்டிலிருந்தும் அதிக அளவு முருக பக்தர்கள் பால் காவடி, புஷ்ப காவடி, பன்னீர் காவடி, மயில் காவடி எடுத்து உடலில் அலகு குத்திக் கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் ஆடி கிருத்திகை நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு தனது குடும்பத்துடன் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து திருக்கோவிலின் 365 படிக்கட்டுகளை ஏறிய அமைச்சர் சேகர் பாபு மலைக்கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு திருக்கோவில் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சேகர் பாபு, ஆடி கிருத்திகையை முன்னிட்டு 5 நாட்களுக்கு கட்டணம் இல்லாமல் தரிசனம் செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
எண்ணமெல்லாம் குளிர்ச்சி, உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி. எத்திசை நோக்கினும் அரோகரா அரோகரா என்ற முழக்கம். பக்த கோடிகளுக்கு தூய்மையான படியேறுகின்ற வழிகளில் தூய்மை நிறைந்த மஞ்சள் குங்குமத்தோடு எங்கு பார்த்தாலும் தீப ஒளி. அதேபோல் இறை தரிசனத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு இன்றைக்கு நாள் முழுவதும் திருக்கோயில் சார்பிலே அன்னதானம். அது மாத்திரமல்லாமல் சமூக ஆர்வலர்கள் லட்சக்கணக்கான உணவு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். திருக்கோயிலே வருகின்ற பக்தர்கள் அதிக நேரம் காத்திருக்காமல் விரைவு தரிசனத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. போதிய குடிநீர் வசதி, கழிப்பிட வசதி, திடீரென்று ஏற்படுகின்ற உடல்நல உபாதைகளுக்கு போதிய அளவு மருத்துவ வசதி, போக்குவரத்து வசதி போன்ற அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்போடு இறை தரிசனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவில் விசேஷம் என்னவென்றால், ஒரே ஆடி மாதத்தில் இரண்டாவது கிருத்திகை வருவதுதான் முழு விசேஷம். அந்த அளவிலே பக்த கோடிகள் மகிழ்ச்சியோடு இறை தரிசனம் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
திருக்கோயில் ஊழியர்கள்.
கட்டணம் இல்லாமல் 5 நாட்கள் தரிசனத்திற்கு வருபவர்களுக்கு கட்டணங்கள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. மகிழ்ச்சியோடு விடைபெறுவோம்.